Varun, என்ன பண்றீங்க?
ம்.
சாமி ஆடிக்கிட்டு இருக்கீங்க, தியானம் பண்றீங்களா?
தியானம் பண்ணிட்டு இருக்கேன். ஆமா.
தியானம் வந்து இப்படி சாமி ஆடி இல்லாம தியானம் பண்ணுவாங்க?
ஆமா, யுத்தத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம்ல. அதனால இப்படிதான் ப்ரோ பண்ணணும்.
யுத்தமா? ஐயோ, தியானங்கிறீங்க, யுத்தங்கிறீங்க, OPS கூட ஜாயின் பண்ணிட்டீங்க போல இருக்கே.
ம். ம்.
ஆனா வந்து எடப்பாடி என்ன மைண்ட்ஸ்ல தெரியுமா இருக்காரு?
ம்.
எத்தனை தர்மத்தை வேணா நடத்தியவங்க, எத்தனை தியானத்தை வேணா நடத்தியவங்க, எத்தனை யாகத்தை வேணா நடத்தியவங்க, நான் வந்து OPSக்கு பண்ண போறது ஒன்னே ஒண்ணுதான், சால்வை போடுறது கிடையாது.
ம். என்ன? ஆ.
அப்படியே தலையில ஒரு துண்டை போட்டு OPS chapter close பண்ணலான் இருக்காப்புல மனுஷன்.
ஆ.
ஓகே, என்ன நடந்துச்சுங்கிறத ஷோக்குள்ள போய் பார்த்துடலாம். ஏன் இவ்வளவு தூரம் இருக்கீங்கன்னா சும்மா போட்டேன் அது இதுக்கு. ஓகே, ஷோக்குள்ள பேசலாம். Welcome to the imperfect show. நான் உங்க நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நீங்களும் உள்ள வாங்க. நீங்க மட்டும் தப்பிக்கலாம்னு பாக்குறீங்களா? நான் உங்கள் வருண்.
வருண், ஏன்னா இப்படியே ஷோ பண்ணுவோமா இல்ல முக்கால் எடுத்துட்டு ஷோ பண்ணுவோமா?
ம். கேம்ப்.
வீடியோகிராஃபரே கோவப்பட ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமா.
ஓகே, ஆனா சென்னை வாசிகள் எல்லாமே இப்படிதான் பிரதர் இருக்கு.
ம்.
ஏன்னா நேற்று நைட்ல இருந்து பயங்கரமான மழை. நேற்று நைட்டும் வந்து கடும் குளிர் வந்து நிலவுச்சு சென்னையில.
மழை இருக்கட்டும். நீங்க ஏன் மஞ்ச கலர் துண்டு போட்டிருக்கீங்க?
ஐயோ அப்பா, கோத்தி இது விட்டுருவோம் போல இருக்கு. இதான் வாட்டமா இருந்துச்சு.
ஆ.
பச்சை கலர் கூட இருக்கு இங்க, காவி கலர் கூட அங்க இருக்கு.
ஆ, அத போட்டிருக்கலாமே எதுக்கு?
எல்லா கலருமே தான் இருக்கு நம்ம ஸ்டுடியோல.
ஆமா.
ஓகே, ஆனா என்னன்னா சென்னையில வந்து கடும் மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம். ஆமா. ம். இன்னைக்கு தான் வந்து கொஞ்சம் அப்படி சூரியன் வெளியே எட்டி பார்த்துருக்கு.
ஆமா, நேற்று நைட்டு நல்ல மழை.
ம்.
ஆனா வேற எந்தெந்த மாவட்டத்துல மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க?
ம். நல்ல மழை நேத்து. ம். சென்னையில வந்து அப்படியே படிப்படியா குறைஞ்சிருங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து நாளைக்கு நாளான்னைக்கெல்லாம் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்லாம் நல்ல மழை வரும் அப்படின்னு சொல்றாங்க.
ம் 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 ம்
சென்னையில வந்து அடுத்த 2 நாளைக்கு நீங்க துணியை காய போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வெதர்மேன் இருக்காருல்ல, தமிழ்நாடு வெதர்மேன், அவர் போட்டிருக்காரு. அப்புறம் ஸ்கூல் பசங்களாம் போய் ஹோம்ஒர்க்கை முடிச்சிருங்க, லீவெல்லாம் இனிமே விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் சொல்லியிருக்காரு.
ம்.
வெதர்மேனுக்கும் 2K கிட்ஸுக்கும் ஒரு பெரிய வாரையா போய்கிட்டு இருக்கு.
ஆமா.
ஏன்னா லீவ் விடுங்க சொல்லுங்க, லீவ் விட சொல்லுங்க, மழை வரும்னு சொல்லுங்க, மழை வரும்னு சொல்லுங்க, டார்ச்சர் பண்றாங்க போல இருக்கு வெதர்மேனை.
ஆமா, ரமணனை விட்டுட்டு இங்க வந்துட்டாங்க போல இப்ப.
ஆமா, 90s kids Ramanan, 2K கிட்ஸுக்கு வெதர்மேன் போல.
ம். 2K kids.
ஆனா வெதர்மேன் லீவ் விட முடியாதுல்ல, அவர் மழை வரும்னு தான் சொல்ல முடியும்.
ஆமா. ஆமா.
ஆனா அந்த கிளாரிட்டி 2K கிட்ஸுக்கு இருக்கு.
ம்.
நீங்க மழை வரும்னு மட்டும் சொல்லுங்க, அதை வச்சு கலெக்டர் லீவ் விட்டுருவாங்கன்ட்டு எங்க வந்து சுவிட்ச தொட்டா லைட் எரியுங்க அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ஆ.
உடனே போட்டு டார்ச்சர் பண்றாங்க.
ஆமா, கரெக்டா.
வெதர்மேன் வந்து டென்ஷன் ஆகி வந்து பதிலாம் போட ஆரம்பிச்சுட்டாரு.
ம். ஆமா.
உடனே நமக்கு வில்லன்னா வெதர்மேன் தான் சொல்லிட்டு மழையை எடுத்து வேற ட்ராக்கு போய் இப்ப வேற வார் போய்கிட்டு இருக்கா அவங்களுக்குள்ளார.
ம். ஓ! ஓ! மீம்ஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சிருப்பாங்களே.
ஆமா, 2K கிட்ஸை பகச்சுக்கிட்டா சும்மா இருப்பாங்களா?
ம். ஆமா.
அவங்களுடைய டூல் மீம் எடுத்து கலாய்க்க ஆரம்பிச்சிருவாங்கல்ல.
ம்.
வீக்கெண்ட்ல மிதமான மழை இருக்கும்னு சொல்றாங்க. ஆனா சென்னையில, ஆனா மற்ற மாவட்டங்கள்ல கூடுதலாக மழை பெய்யும்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க.
சென்னையில. ம். ஆமா.
அதனால பிளான் பண்ணி டிராவல் பண்ணுங்க.
ஆமா.
இன்னொரு விஷயம் என்னன்னா, சென்னையில இந்த மாதிரி மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, வெளியே வர முடியல, சாலைகள் அங்கங்க சரியில்லை அப்படின்னு குற்றச்சாட்டு இருந்தா கூட, டெல்லியில இருக்குல்ல நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சு.
ஆமா. ம்.
மழையினால இல்ல, காற்று மாசுபாடுனால.
ஆமா. உலகத்திலே அதிக மாசடைந்த நகரம் வந்து டெல்லி தான் நம்ம சொல்லியிருந்தோம்.
ம்.
அதுல வந்து நேத்தெல்லாம் வந்து பயங்கர பொல்யூஷன், அந்த ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் வந்து 500 530ன்னு போய்கிட்டே இருக்கு.
ம்.
அதனால கெஜ்ரிவால் என்ன பண்ணிட்டாரு, அஞ்சாவது வரையும் இருக்கிற வகுப்புகளுக்கு வந்து லீவ் விட்டாரு.
ம்.
அஞ்சாவதுக்கு மேல இருக்க வகுப்புகள் நடத்திக்கலாம், ஆனா வந்து இந்த அவுட்டோர் ஆக்டிவிட்டிஸ் இருக்குல்ல, கேம்ஸ் விளையாடுறது அந்த மாதிரி, அதுக்கெல்லாம் வெளியே வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாம ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிக்கங்க, முடிஞ்ச அளவு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, தனியார் ஊழியர்கள் மட்டும் கிடையாது, அரசாங்க ஊழியர்களுக்கே 50% ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து மத்திய அரசும் கொடுத்துருக்கு, மாநில அரசும் அந்த மாநில அரசும் வந்து கொடுத்துருக்காங்க.
ம். ஆமா.
ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில தான் டெல்லி வந்து போய்கிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா 500 தாண்டிட்டாலே அந்த நுரையீரல், அந்த சுவாச கோளாறு பிரச்சனை ஏற்படும்னு சொல்றாங்க.
ம். ம். ம்.
சாரி, 400 தாண்டிட்டாலே, இதனால 500 தாண்டி வந்து போய்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா. ம். ம்.
குழந்தைங்க இருப்பாங்க, வயதானவங்க இருப்பாங்க, நோய்வாய்ப்பட்டவங்க இருப்பாங்க, இவ்வளவு பேர் இருப்பாங்க. 500லாம் தாண்டிச்சுன்னா நார்மலா இருக்கவங்களுக்கே சுவாச கோளாறுலாம் வரும்னு சொல்றாங்க.
ம்.
அப்படிங்கிற பட்சத்துல அவங்களெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியல. ரெண்டு அரசாங்கம் வேற, மோடி வந்து டெல்லியே பார்க்கலங்கிறது தெரியுது.
ம். ம். ம்.
ஒட்டுமொத்த இந்தியாவை பார்க்கறது இருக்கட்டும், முதல்ல அவரு தான் கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமா டெல்லியிலே இருக்கிற மனுஷன்.
ம். ஆமா.
அதுக்கு ஒரு தீர்வு எட்ட மாட்டேங்கிறாங்களே ரெண்டு அரசும் சேர்ந்து.
கெஜ்ரிவால் என்ன சொல்லியிருக்காரு, இது வந்து டெல்லிக்கான பிரச்சனை இல்ல, நார்த் இந்தியா ஃபுல்லா இதே மாதிரி தான் இருக்கு, ஹரியானாலையும் இப்படிதான் இருக்கு, இது நார்த் இந்தியாவுக்கான பிரச்சனை, மத்திய அரசு இதை கவனத்துல எடுத்துக்கிட்டு சீக்கிரமா இதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காங்க. பெருசா என்ன நடவடிக்கை திரும்ப எடுத்திருக்காங்க, கனரக வாகனங்கள் டெல்லிக்குள்ள போறதுக்கு தடையா பிப்ரவரி வரைக்கும், நவம்பர் 1 பிப்ரவரி வரைக்கும் தடை வச்சிருக்காங்க.
ம். ஓ.
ஆனா எதனால வந்து 38% அதிகமாயிருச்சுன்னு இருக்காங்க.
ஓகே.
என்ன காரணம் வந்து சொல்றாங்கன்னா, பஞ்சாப்ல அந்த கோதுமை சாகுபடி முடிஞ்ச உடனே எரிப்பாங்களாம்.
ம். ஆமா. ம்.
அதை அந்த வைக்கப்போலாம் எரிக்கிறப்ப அது காற்று வந்து அப்படியே டெல்லி பக்கம் வந்து தள்ளிட்டு வருமா.
ம்.
அது போன ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எரிச்சிருக்காங்க போல இருக்காங்க.
ஓ.
ஒவ்வொரு நாளுமே கிட்டத்தட்ட 1800 ஏக்கருக்கு மேல வந்து இந்த மாதிரி எரிக்கிறாங்களாம் அந்த இடத்துல.
ம். ம்.
அதனால அந்த காற்றெல்லாம் அப்படியே டெல்லிக்கு வருது. அதனாலதான் இவ்வளவு பெரிய காற்று மாசுபாடுங்கிறாங்க.
ம்.
இப்ப பஞ்சாப்ல இருக்கிறது ஆம் ஆத்மி அரசாங்கம் தான் அங்க.
ஆமா, ரெண்டு இடத்துலயும் இவங்க தான் இருக்காங்க, டெல்லியிலயும் இவங்க தான் இருக்காங்க.
அதனால பிஜேபி என்ன சொல்றாங்கன்னா அவங்க தான் மனசு வைக்கணும் மீட்டா அப்படின்னு சொல்றாங்க அவங்க.
ஓ.
ஓகே, ஆனா ஒரு தலைநகரமே பாருங்க இவ்வளவு தூரம் வந்து ஒரு சுவாச கோளாறால சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
தலைநகர்னாலே மூச்சு விட முடியல. இப்ப மத்த நகரம்லாம் வந்துச்சுன்னா என்ன ஆகும், கண்டுக்கவே மாட்டாங்கல்ல.
ம். ஆமா, சீக்கிரமா இதுக்கு ஒரு தீர்வை வந்து கண்டுபிடிச்சே ஆகணும். நான் இந்த தெலுங்கானா மேட்டர் பத்தி பேசியிருந்தோம்ல, அந்த எருமை பேரம் குதிரை பேரம் சொல்லிட்டு எருமையை வந்து 35 கோடிக்கு வாங்கினாங்க.
ஆக்சுவலா இது இல்லையா, 35 கோடி இல்லையா, அது ஏமாத்தி 35 கோடின்னு சொல்லிட்டு பார்க்க வச்சிருக்காங்களா மக்களை.
அப்புறம் ஓ, ஏமாத்தி இது பண்ணியிருக்காங்களா?
ம்.
அது பொய்யா இருந்தா கூட இந்த 50 கோடி உண்மைதான் சொல்லி டிஆர்எஸ் கட்சியில இருக்கவங்க வீடியோவே வெளியிட்டாங்க.
ம்.
எங்க MLA-க்களை வாங்க வந்த அந்த 3 பேர் வந்து எப்படி பேசுறாங்க பாருங்கன்ட்டு வீடியோவே வந்து வெளியிட்டிருக்கிறாங்க.
ம்.
அதுல வந்து சந்திரசேகர் ராவ் வந்து இந்த வீடியோ வெளியிட்டுட்டு பிஜேபியோட ஆபரேஷன் லோட்டஸ் வந்து ஒரு ஃபெயிலியருங்கிறத நாங்க காட்டியிருக்கோம் பாருங்க அப்படின்னு சொல்லி பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அவங்க கட்சிக்காரங்களும் அதை பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
பிஜேபி சார்பாக 3 பேர் வந்து பேசுறாங்க.
ம்.
ராமச்சந்திர பாரதி, நந்தகுமார், சன்மியாஜி அப்படிங்கிற ஒரு 3 பேரு.
ம். ம்.
அதான் வந்து வெளியிட்டிருக்காரு சந்திரசேகர் ராவ்.
ஆமா.
அவர் கூடுதல் என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்க வந்து மக்களாட்சி நடந்துகிட்டு இருக்கு, ஜனநாயக முறையில் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, ஆனா ஜனநாயகத்தை குரல் வழியை தொடர்ந்து நெரிச்சுக்கிட்டு இருக்கு பிஜேபி.
ம்.
இந்த வீடியோவை நான் எல்லா மாநில முதல்வருக்கும் அனுப்ப போறேன், உள்துறை அமைச்சகத்துக்கு அனுப்ப போறேன், இருக்கிற அமலாக்கத்துறை எல்லா துறைக்கும் நான் வந்து அனுப்ப போறேன், முக்கியமா உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இருக்கிற எல்லாருக்கும் நான் அனுப்ப போறேன்.
ம். ஓ.
நீங்க வந்து தலையிடணும், இந்த மேட்டர்ல தலையிட்டு நீங்க வந்து ஒரு முடிவை வந்து எட்டணும். எல்லா மாநிலங்களும் இப்படிதான் வந்து குதிரை பேரம் வந்து நடந்துகிட்டு இருக்கு, எங்க ஆட்சி கலைக்கணும்னு நினைக்கிறாங்க, அதே மாதிரி டெல்லியிலயும் ஆட்சி கலைக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
ம். ம். ராஜஸ்தான்லயும் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி 2-3 மாநிலங்களை சேர்த்து வந்து பேசியிருக்காரு.
ஆமா ஆமா, ஆனா தமிழ்நாடு சொல்லல அவர்.
ஆமா, தமிழ்நாடு சொல்லல.
அதனால இங்க இருக்கிறவங்க அப்பாடா நம்ம அவங்க இதுல இல்ல போலன்னு நினைப்பாங்க.
ம். ம்.
ஆனா வேற ரூல் எடுப்பாங்க.
ம்.
ஆனா பாருங்க, வெட்ட வெளிச்சம் அப்ப தெரிஞ்சு போச்சு இல்ல, இது வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும், இது தெரியாமலும் நடக்கல.
ம். ம். ம்.
மகாராஷ்டிரா எப்படி ஆட்சி முறைச்சு எல்லாருக்குமே வந்து தெரியும்.
ம்.
இப்ப வெட்ட வெளிச்சமாவே வீடியோ ஆதாரங்களோட மாட்டியிருக்கு பிஜேபி.
ம்.
என்ன செய்ய போகுது நீதிமன்றங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஆமா.
அதுக்கு நடுவில் சத்தீஸ்கர்ல வந்து பிஜேபியோடைய எம்பி பிரகாஷ் ஜோஷி ஒரு அரசாங்க ஊழியரை பப்ளிக் முன்னாடி வந்து அடிச்சிருக்காரு, கை நீட்டி அடிச்சிருக்காரு.
ம். ம். ஓ!
பாத்துக்கோங்க.
அதுதான். இதே மாதிரி கர்நாடகால சில நாட்களுக்கு முன்னாடி பாஜக அமைச்சர் வந்து உதவி கேட்டு வந்த பெண்ணை அறையிற வீடியோ வேற வைரல் ஆச்சு. தொடர்ச்சியா அப்படி பாஜக ஆட்கள் வந்து யாரையாவது அடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்துகிட்டே இருக்கு.
அதான் அவங்களுக்கு என்னன்னா, நம்மளை மீறி யார் என்ன பண்ணிட போறாங்கிற எண்ணத்தினாலதான் கை நீட்டி அரசாங்க ஊழியரே அடிக்கிறது, உதவிக்கு வரவங்களை அடிக்கிறது.
ம். ம்.
விட்டா ஊப்பியில எல்லாரும் ஓட ஓட அடிச்ச மாதிரி அடிப்பாங்க போலதான் தெரியுது.
ஆமா, ஆமா.
ஆரஞ்சு விலை ஏறி இருக்கு. நான் சொல்றது பழ ஆரஞ்சு இல்ல, பால் ஆரஞ்சு, ஆவின் பால்.
ம். பால் ஆரஞ்சா? ம்.
அந்த இது வந்து 3 பாக்கெட்டா வெளியிடுறாங்க ஆவின் நிறுவனம்.
ம்.
ஒண்ணு பச்சை, இன்னொன்னு வந்து நீலம், இன்னொன்னு வந்து ஆரஞ்சு. ஆரஞ்சு வந்து நிறைய கொழுப்பு நிறைஞ்ச பால், நிறைய கொழுப்பு நிறைஞ்ச ஒரு பால்.
ஓ! ஓகே.
இப்போ அந்த கொழுப்பு நிறைஞ்ச பாலுடைய விலைய லிட்டருக்கு 12 ரூபாய் ஆவின் நிர்வாகம் உயர்த்தி இருக்கு, தமிழக அரசு உயர்த்தி இருக்கு.
ம். ம். ம்.
ஆனா வந்து இந்த மாதந்தோறும் வாங்குவாங்கல்ல, அவங்களுக்கு இந்த 46 ரூபாயில தான் கொடுக்க போறாங்கன்னா, ஆனா இது வணிக பயன்பாட்டுக்கு தான் அந்த பால் நிறைய வாங்கப்படுது, அதனால பொதுமக்கள்லாம் பாதிக்கப்பட மாட்டாங்க, மக்கள்லாம் பாதிக்கப்பட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பால்துறை அமைச்சர்
ம். ஓ! ம். வணிக பயன்பாடுன்னா அங்க போய் ஒரு வேற ஒரு பொருளா தானே அது வெளியே வரும். அது விலை ஏறும்ல அப்ப?
ஆமா ஏறும். ஆனா நாசர் என்ன சொல்றாருன்னா அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி சொல்றாரு.
ஆ. ம்.
இல்லைன்னா தனியார் பால் நிறுவனங்களோட நாங்க 10 ரூபா கம்மியா தான் விற்கிறோங்கிற வேற ஜஸ்டிபிகேஷன் வேற பண்றாரு.
ஓ! அது தனியார் நிறுவனத்தோட அரசாங்க விலை கம்மியா தான் இருக்கணும். அதுல வந்து பெருமைப்பட்டுக்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல. ஆனா அந்த ஆரஞ்சு நிற பாக்கெட்டை வந்து தடை பண்ண போறாங்கன்னு இடையில அண்ணாமலை வந்து கிளம்புனார்ல, கலரு
ஏன்னா அந்த கலர் வந்து டிஎம்கேக்கு பிடிக்கல போல இருக்கு, ஆரஞ்சு.
அப்படின்னு சொல்லி கிளம்புனாரு. இப்ப விலையை ஏத்திருக்காங்க.
என்ன செய்தின்னு தெரியல இதுல.
இல்ல என்னன்னா இவங்க சைலண்டா விலையை வந்து ஏத்திட்டு இருக்காங்க.
ம். ம்.
டிஎம்கே வந்து மக்கள் அரசு அப்படின்னு எதிர்கட்சியா இருந்தப்ப விலையேறினப்பெல்லாம் தாம் தும் குதிச்சுட்டுலாம் இருந்தாங்க.
ம். ம்.
ஆனா இப்ப என்னன்னா ஆவின் பால் வந்து விலை உயர்த்தப்பட்டுட்டு இருக்கு. அதுக்கப்புறம் என்னன்னா கரண்ட் பில் வந்து கண்ணா பின்னான்னு வந்து எகிரி இருக்கு.
ஆமா.
ஒரு போன ஆட்சியில ஒரு 1000 ரூபா அப்படி கட்டியிருந்தாங்கன்னா இந்த டைம் வந்து குறைஞ்சது 3500 ரூபால இருந்து 4000 வரைக்கும் ஆகுதுன்னு சொல்றாங்க.
ம். ஆமா. எல்லாத்தையும் ஏத்திட்டாங்க. அதாவது ஒரு சைடு இந்த இலவச பேருந்து, பால் விலைய வந்து வந்தோன்னே குறைச்சாங்கல்ல, அதெல்லாம் சேர்த்து வச்சு இந்த சைடு வாங்கிட்டு இருக்காங்க போல.
ஆமா, ஒரு வருஷம் ஆச்சு இல்ல, அப்போ நம்ம வந்து ஸ்கோர் பண்ணிட்டோம், ஓகே இப்போ வந்து பின்வாசல் வழியா மக்களை வந்து விலைவாசி ஏத்த விட்டு துன்பப்படுத்தலாங்கிற ஒரு எண்ணம் இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் தான் வந்து அதை சொல்றாங்க.
ம். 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 சொல்றாங்க.
கஜனா காலி கஜனா காலிங்கிறாங்க. அதுக்கு வந்து எங்க ரத்தத்தை சுண்டி இழுத்துதான் அந்த கஜானா வந்து நிரப்பணுமா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து கேள்விக்க ஆரம்பிச்சாங்க திமுக அரசை பார்த்து. இதே போக்கு போச்சுன்னா ரொம்ப கஷ்டம் தான் அது.
ம். ஆமா.
12 ரூபா லிட்டருக்கு சாதாரணமாவா?
ம்.
இப்போ டீ கடையிலலாம் விலையேறும், அது 1 ரூபா 2 ரூபா அதிகப்படுத்திடுவாங்க டக்குன்ட்டு.
ஆமா. ம்.
மக்கள் தானே பாதிக்கப்படுறாங்க. நிறைய பேர் பேச்சுலர்ஸ் எல்லாம் பிரதர், டீ தான் அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடே.
ம். ம். ஆமா. டீலயே வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க நெறைய பேரு.
ஆமா, பேச்சுலர்ஸ் மட்டும் சொல்ல, நிறைய கூலி தொழிலாளர்களா இருக்கட்டும், அடிநிலை மக்களா இருக்கட்டும், நிறைய பேர் டீ குடிச்சிட்டு வாழ்றவங்க நிறைய பேர் இருக்காங்க சென்னையில.
ம். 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 ஆமா. ம்.
டிஆர் பாலு ஒரு மேடையிலேயே வந்து சேகர்பாபு விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அவர் கோயிலுக்குள்ளே போய் நல்லா ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருந்தாரு.
ம். ம்.
அந்த ஜால்ரா கலை நல்லா கை வந்திருக்கு அவருக்கு.
ஆமா.
அதனால முதல்வர் எது சொன்னாலுமே ஜால்ரா நல்லா தட்டுவாரு.
ம்.
அதனால வந்து முதல்வருடைய அன்புலேயே இருக்காரு சேகர் பாபு.
ம்.
ஆனா நான் அப்படி கிடையாது, எல்லாமே எதிராக தான் பேசுவேன், முதல்வருக்கு எதிரான்னு சொல்லி டிஆர் பாலு சொல்லியிருந்தாரு.
ம். சொல்லியிருந்தாரு.
அங்கேயே சேகர் பாபு அந்த மேடையிலேயே வந்து அவரே கண்டுக்காத மாதிரி கொஞ்சம் எரிச்சல் டோன்ல தான் இருப்பாரு.
ம். ம். ம்.
இப்போ இந்த கேள்வி நிறைய இடங்கள்ல சுத்தி சுத்தி வருது. இது ஜெயக்குமார் பேசுற கூட இதெல்லாம் பேசியிருந்தாரு, நல்லா ஜால்ரா தட்டுவார் சேகர் பாபுன்னா சொல்லியிருந்தாருல.
ம். ஆமா. இதெல்லாம் பேசியிருந்தாரு.
உடனே அவருக்கு வந்து சேகர் பாபு கொதிச்சு எழுந்துட்டாரு.
ம்.
ஏங்க நான் கோயில் கோயிலா போய் மணியாட்டுறேங்க, அதுல என்னங்க தவறு இருக்கு?
கொதிச்செழுந்திருக்காரு. ம். மணி அடிக்கிறது தாங்க. அதாவது மணி எல்லா கோயில்லயும், தமிழ்நாட்டுல உள்ள எல்லா கோயில்லயும் மணி அடிக்கணுங்கிறது தான் இந்து அறநிலைத்துறையோட வேலையே. அதை நான் சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா, அதுல என்ன
டிஆர் பாலு சொன்னதுல எந்த தப்புமே இல்லை, அவர் கரெக்டா தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு கூட சொல்லியிருக்காரு.
இன்னும் கூட நான் வேகமா ஜால்ரா தட்டுவேன், சிஎம்முக்கு நல்லா மணி அடிப்பேன், யாரு நீங்க கேட்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு.
<laughs> ஆ, அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு.
இன்னொரு பக்கம் என்னன்னா, அந்த ஓபிஎஸ் இபிஎஸ் பஞ்சாயத்து வருதார்.
ம். ம்.
எடப்பாடி பழனிசாமியை வச்சு நாளைக்கு ஜூனியர் உடனே ஒரு கட்டுரை வருது, சிறப்பான ஒரு கட்டுரை அது.
ம். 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 ம்.
ஏன்னா எவ்வளவு பஞ்சாயத்து இங்க போய்கிட்டு இருக்கு, எதுக்குமே வெளியூட எட்டி பார்க்க மாட்டேங்கிறாரு மனுஷன்.
ம். ஆமா.
சென்னையில வந்து மழை வெள்ளம் வந்து தேங்கி நின்று மக்களாம் வெளியேற முடியலன்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டை தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்காரு. நமதம்மால படங்களா போட்டு எழுதிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி எங்க வந்து வெளியே வந்து பேசினாரு, எந்த இடத்த போய் பார்வையிட்டாரு?
ம். ஆமா.
அப்படி வீட்டுல போய் சொகுசா உட்காந்துக்கிறாரு மனுஷன்.
ஒரு அறிக்கை மட்டும் கொடுத்தாரு. நாங்க போட்ட திட்டத்துல தான் இன்னைக்கு ஓரளவு தாங்கி இருக்குங்கிற மாதிரிலாம் அதுல சொல்லியிருந்தாரு.
ஆமா
ஓபிஎஸும் ஒரு பக்கம் வீட்டுல இருந்தே தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா, ஒரு எடப்பாடியாவது அப்பப்ப வெளியே வருவாருங்க.
அதாவது ம்.
ஓபிஎஸ் எப்பயுமே தேனுக்குள்ள இருந்துகிட்டு அவரோட வீட்டுல
பெரிய குளத்துல அந்த வீட்டுக்குள்ளேயே தான் இருக்காரு.
இருந்துகிட்டு அதிமுகவை பிடிக்கணும் அப்படின்னு சொன்னா லாஜிக்கா இருக்கு.
ம். ம்.
அதாவது
ஆமாண்ணே, வெளியே ஏதாவது வந்து 4 பேரை பார்க்கணும், மக்களை பார்க்கணும், நிர்வாகிகளை பார்க்கணும். ஆனா இவர் எப்படின்னா வீட்டுக்குள்ளே இருந்துட்டு எல்லாரும் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு நேத்து கூட இது மாதிரி வந்து கோவை செல்வராஜ் தலைமையில வந்து சில பேர் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க.
கோவை செல்வராஜ் தலைமையில
தலைமையில அவரை வந்து சந்திச்சு போயிருக்காங்க.
OPS எதிர்காலம் சிறப்பா இருக்கும் போல தெரியுதே.
ஆமா, ரொம்ப சிறப்பா இருக்கும். வீட்டுக்குள்ள வந்தப்ப என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, அவங்க முன்னாடி என்ன தெரியுமா பேசியிருக்காரு, நான் வந்து சட்ட விதிகளை காப்பாத்த போறேன், சில பேர் சுய லாபத்துக்காக நம்ம கட்சி சட்ட விதிகளை மாத்துறாங்க, அதுக்காக திரும்ப தர்ம யுத்தத்தை துவங்குவோம் அப்படின்னு சொல்லி நம்ம தர்ம யுத்தம் நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தர்மத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு அவரு.
2.0 அதுதான் வீட்டுக்குள்ளே இருக்கிறது தான் தர்ம யுத்தமா அவர் நினைக்கிறாரு போல. அதான் இவரு இல்ல ப்ரோ, இப்போ நம்ம சொல்றோம் அவரை வெளியே வந்து பார்க்கணும். இப்போ வெளியே எங்கேயாவது வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கூட்டமே வராது, 50 பேர் தான் வருவாங்க, தெரிஞ்சிரும் என்ன இவர் கூட்டமே சேரல அப்படின்ட்டு. வீட்டுக்கு முன்னாடி 50 பேர் கூட்டினா கூட்டமா தெரியும்ல, அதனாலதான் வீட்டிலே இருக்காரு போல.
ஓ, இதுதான் ஃபார்முலாவா?
ம்.
இது என்ன தர்மத்துக்கு வந்த சோதனைன்னு தெரியவே இல்லை. ஏடிஎம்கேக்கு முக்கியமா OPS அந்த வார்த்தையே வந்து படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கு அவர்கிட்ட இருந்து.
ஆமா. ம். ஆமா.
இது அவர்கிட்ட இருந்து முதல்ல காப்பாத்தணும். முதல்ல ஏடி.
ஆமா, தர்ம யுத்தத்தைங்கிற வார்த்தையை வந்து அவர்கிட்ட காப்பாத்தி வேற எங்கேயாவது கொண்டு போய் விடுங்க.
ஆமா, நாங்க நிம்மதியா இருப்போம்.
ம்.
ஏன்னா வந்து மகாபாரத போர் மாதிரி ஏதோ எடப்பாடி பழனிசாமி OPS சண்டை போறது இருக்குல்ல, காமெடியா மாறிடுச்சு அது இப்ப ஒரு கட்டத்துக்கு மேல.
ம். ம். ஆமா. இன்னொன்னும் சொல்லியிருக்காரு OPS. அதாவது 10 இப்போ உள்ள விதிப்படி 10 மாவட்ட செயலாளர் முன்மொழியணுமா, அதுவும் 5 வருஷத்துக்கு ஒரே ஆளே தலைமை பொறுப்புல இருப்பாராம். இப்படி ஒரு விதி இருந்துச்சுன்னா காசு இருக்க கோடீஸ்வரன் மட்டும்தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓகே, இவர் என்ன ஏழையா?
எடப்பாடியை சொல்றாரு போல.
இவர் ஏழையா?
இவர் வெளியே எடுக்க மாட்டேங்கிறது தான் இன்டைரக்டா சொல்றாரு. நான் எடுக்க மாட்டேன், நான் தலைவர் ஆகணும் ஆனா அப்படின்றாரு.
எடப்பாடி எடுத்து எல்லாருக்குமே தெரியுங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு.
ம். ஆ.
2 டைம் பொதுக்குழு கூட்டினாங்கல்ல, மொதல் பொதுக்குழுக்கு சில செட்டில்மெண்ட் எல்லாம் போச்சான்.
ம். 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 ம்.
ரெண்டாவது பொதுக்குழுக்கு வர சொன்னப்போ என்னங்க அது மொதல் பொதுக்குழுக்குங்க, ரெண்டாவது கேட்பங்கன்ட்டு நிறைய பேர்லாம் கேட்டாங்க எடப்பாடி கிட்டயே.
ஓ! ம்.
ஏங்க என்னங்க அநியாயமா தெரியலையாங்கன்னு கேட்டிருக்காரு எடப்பாடி.
ம். ஓ! <laughs> அப்ப
OPS அது கூட எதுவுமே மனுஷன் எதுவுமே பண்றது கிடையாது.
ம்.
OPS பொறுத்த வரைக்கும் அவர் நல்லா இருக்கணும், அவருடைய மகன்கள் நல்லா இருக்கணும், அவருடைய குடும்பம் நல்லா இருக்கணும், தம்பி நல்லா இருக்கணும், அவ்வளவுதான்.
ம். ம். ஆமா. வீட்லயே இருக்கணும். அவ்வளோதான்.
எடப்பாடி அதே மைண்ட் செட்டு தான்.
ம்.
ஆனா என்னன்னா அவருக்கு நிறைய சிக்கல்கள் இருக்குல்ல, அதுல இருந்து வெளியே வரணும்னா அவருக்கு மிகப்பெரிய ஒரு பதவி தேவைப்படுது, பவர் அப்படிங்கிறதுனால அவர் போய்கிட்டு இருக்காரு.
ஆமா. பவர் வேணும். ம். ம்.
இவங்க ஒரு ஓரத்துல பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கட்டும்.
ம்.
இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா அந்த கோவையில கார் குண்டு வெடிச்சதுதான். என்னை வந்து ரொம்ப தீவிரமா விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஜமேசா முபின் வீட்டுல இருந்து நிறைய தகவல் வந்து கிடைச்சிருக்கான்.
ம்.
அவர் ISS, அந்த ISIS இருக்குல்ல, ஒரு லோகோலாம் வீட்டுல வந்து வரைஞ்சு வச்சதா வந்து சொல்றாங்க.
ஆமா.
இந்த கார் வெடி விபத்துக்கு முன்னாடி தன்னுடைய ரோமங்கள் முழுசா வந்து நீக்கி இருக்காராம் அந்த ஜமேசா முபின். இப்ப சர்வதேச அளவுல இந்த மாதிரி எங்கேயாவது குண்டு வெடிச்சதுன்னா அவங்கள போய் வந்து பாக்குறப்ப அவங்களுடைய ரோமங்கள் ஃபுல்லா வந்து எடுக்கப்பட்டிருக்குமா.
ம்.
அதே முறையை வந்து ஜமேசா முபின் பின்பற்றி இருக்காரு. அதனால இது தற்கொலைப்படை தாக்குதலா அவர் வந்து முயன்றிருக்கலாம்னு சொல்லிட்டு வந்து காவல்துறை NIA ரொம்ப தீவிரமா விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஆனா இன்னொரு நல்ல விஷயம் நடந்திருக்கு கோவையில.
ம்.
இந்த கோட்டைமேடு பகுதியில இஸ்லாமியர்கள் வந்து இந்த கோயிலுக்கு போய் அந்த அர்ச்சகரை பார்த்திருக்காங்க.
ஓ!
ரெண்டு பேரும் வந்து பரஸ்பர மரியாதைலாம் வந்து செலுத்திக்கிட்டாங்க, ஒன்னா வந்து பேசிக்கிட்டாங்க.
ம். ம்.
இந்த காட்சியெல்லாம் பாக்குறப்ப மனசுக்கு வந்து ரொம்ப ஆறுதலா இருந்தது, மகிழ்ச்சியாகவும் இருந்தது.
ம்.
ஒரு சில பேர் பண்ற இந்த தவறுனால பல அரசியல்வாதிகள், அரசியல் கட்சிகள் வந்து பிரிவினையை தூண்டுற மாதிரி பண்றாங்க. அப்படிலாம் இல்லாம இந்த மத நல்லிணக்கத்தை போற்ற வகையில் அமைஞ்சதுன்னா சிறப்பா இருக்கும்.
கண்டிப்பா. ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்புறதுனால ஆளுநரெல்லாம் திரும்ப பெற மாட்டாங்க அப்படிலாம், அதனால ஒரு பயனும் இருக்காது அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. யாரா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது வந்து கவர்னர் பத்தி பேசி அவங்களுடைய ரத்தம்லாம் கொதிக்குதுன்னு அண்ணாமலையா இருக்கணும், இல்லாட்டி 2 மாநில கவர்னரா இருக்கிற தமிழிசையா இருக்கணும்.
ம். ம். ஆமா. தமிழ்நாட்டு அரசியல எப்பவுமே பேசிக்கிட்டு இருக்கிற தமிழிசை தான் இதையும் சொல்லியிருக்காங்க.
ஓகே.
கவர்னரை வந்து நீங்க திமுகல இருந்து அந்த கடிதம் அனுப்பியிருக்காங்கல்ல, மனு அனுப்பியிருக்காங்கல்ல குடியரசுத் தலைவருக்கு திரும்ப பெறணும்னு.
அதாங்க போஸ்ட்மேன் நின்னுட்டு இருக்காருல்ல அங்க வாங்குறதுக்கு, வாங்கி அவரே அக்கில் வச்சு தமிழ்நாட்டுக்கு வந்துடுவாங்க.
வாங்குறதுக்கு அது
அப்படி இதை நீங்க அனுப்புனீங்க.
அதுதான் அதை வச்சுதான் சொல்றாங்க போல. அதனால எந்த பயனும் இல்லை அப்படின்னு முன்கூட்டியே இவங்க கணிச்சு சொல்றாங்க. அதாவது ஆளுநருக்கு கருத்து சுதந்திரம் உண்டு, அவர் பேசலாம், அதுக்கு நீங்க எதிர்கருத்து வைக்கலாமே தவிர திரும்ப பெறுங்க திரும்ப பெறுங்கன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
தமிழிசை ஏன் பதறாங்கன்னா, ஏங்க நீங்க கூட இந்த பாயிண்ட்ல எடுத்து கொடுத்துறாதீங்க.
அங்க தெலுங்கானால அவர் கிளம்பிட போறாரு சந்திரசேகர் ராவ் அப்படின்னு பயப்படுறாங்க.
ஆல்ரெடி வந்து பேரம் பேசுனதுக்காக குதி குதி குதிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
இந்த பாயிண்ட்லாம் எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா அவரு பாருங்க ஒரு கூட்டத்தை போட்டு அவரு பாடு ஒரு கடிதத்தை அனுப்பிச்சு விட்டாருன்னா பதறதா இல்லையா இங்க?
ஆமா. ம். ம். அப்படின்ட்டு இருக்காங்க.
அதனால தமிழ்நாட்டு ஆளுநருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க தமிழிசை சவுந்தரராஜன்.
ஆமா.
ராஜராஜ சோழனுடைய 1037வது சதய விழா தஞ்சாவூர்ல கோலாகலமாக கொண்டாடப்பட்டது.
ஆமா.
அந்த தஞ்சை பெரிய கோயில் முழுக்க வண்ண விளக்குகளால அலங்கரிச்சிருந்தாங்க.
ம்.
அதை பாக்குறப்பவே அப்படியே கூஸ்பம் மூமெண்ட் தான்.
ம். ம்.
வீடியோல பாக்குறதுக்கே எப்படி இருக்கு, நேர்ல நிறைய பேர் நம்ம நேர்ல இருந்து போயிருப்பாங்க, நம்ம நண்பர்கள் வந்து போயிருப்பாங்க.
ம். ஆமா. ம்.
பார்த்தவங்க கமெண்ட் பண்ணுங்க, நாங்க வந்து தெரிஞ்சுக்கிறோம்.
ம். ம். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற அந்த ஃபீலை வந்து கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க.
ஆமா, இப்ப தமிழக அரசு ராஜராஜ சோழனுடைய பிறந்த தினத்தையும் கொண்டாட போறோம்னு அறிவிச்சிருக்காங்க.
ம். ம்.
சதய விழாவும் நாங்க கொண்டாட போறோம்னு அறிவிச்சிருக்காங்க.
ஆமா. இனிமே அரசு விழாவா கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ராஜராஜ சோழன் நினைக்கிறப்பெல்லாம் பாருங்க ஒரு பெருமிதம் மனசுல வந்து பொங்குது.
ம்.
பாகிஸ்தான்ல முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் மீது துப்பாக்கிச்சூடு நடத்த முயன்றிருக்காங்க. நல்ல வேளை உயிர் தப்பிட்டாரு மனுஷன்.
ஆமா. அவர் என்னன்னா, அவரோட ஆட்சி கவிழ்ந்ததுக்கு அப்புறம் ஷெபாஸ் ஷெரீப் வந்து ஆட்சிக்கு வந்தாரு. அப்பல இருந்தே இம்ரான் கான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காருன்னா, திரும்ப ஆட்சியை கலைச்சிட்டு, முழுசா கலைச்சிட்டு புதுசா தேர்தல் நடத்துங்கன்னு அதை வலியுறுத்தி ஒரு பேரணியும் நடத்த ஆரம்பிச்சாரு போன வாரத்துல இருந்து. அந்த பேரணியில வந்து வஷீராபாத் அப்படிங்கிற இடத்துக்கிட்ட அவர் அப்படியே அந்த பேரணியில வந்துகிட்டு இருக்கும்போது சில பேர் அவரை நோக்கி துப்பாக்கியால சுடுறாங்க. அவர் வந்து அப்படியே குனிஞ்சிடுறாரு. இருந்தாலும் காலில் குண்டு பட்டுறதா சொல்றாங்க. அப்படியே அங்கிருந்து அவர் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் அவர் சேஃபா இருக்காருங்கிற தகவலை வந்து பாகிஸ்தான் அரசும் சரி அங்க காவல்துறையும் சரி அதை உறுதிப்படுத்திட்டாங்க. ஆனா வந்து இந்த துப்பாக்கி சூடு நடத்தினதா சொல்றாங்கல்ல ஒருத்தர், அவரை கைது பண்ணியிருக்காங்க. நவீத் முகமது அப்படிங்கிறவர் தான் இதை நடத்தினாராம். அவர் நான் சுயமா தான் பண்ணேன், யார் சொல்லியும் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
என்ன ரீசனா?
ரீசன் வந்து அவர் மக்களை தவறா வழி நடத்துறாரு, அதனாலதான் நான் வந்து அவரை கொலை செய்ய தான் முயற்சி பண்ணேன், அது தப்பிருச்சுங்கிற மாதிரி வீடியோ ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துருக்காரு.
தம்பி திருச்சி சூர்யா மீது புணரப்பட்டுள்ள வழக்கை சட்ட ரீதியாக எதிர்கொள்வார். தர்மம் வெல்லும்.
அப்படின்னு அமர் பிரசாத் ரெட்டி போட்டிருக்காப்புல.
ம்.
இவங்க தமிழை காப்பாற்றுறோம்னு போராட்டம் நடத்துற கும்பல் தானே அப்படின்னு கேக்குறாங்க மக்களை.
ஆமா.
முதல்ல தமிழை ஒழுங்கா எழுதி கத்துவோங்க மிஸ்டர் அமர் பிரசாத்.
அமர் பிரசாத் ரெட்டி.
என்ன மச்சான் கையில?
ஜூஸ் மச்சான் என் ஆளு கொடுத்துட்டாடா.
சரி கொண்டா மிக்சிங் போடுவோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே ரெண்டு பேருமே வந்து இறந்து போயிடுற மாதிரி போட்டிருக்காங்க.
<laughs>
ஆக்சுவலி இந்த மீம் வந்து மீம் டெம்ப்ளேட் வந்து வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு தமிழ்நாடு முழுக்க.
ம்.
நல்ல அனுபவங்களை எல்லாம் பெரும்பாலும்
நம்மை பிடிக்காதவர்கள் இடத்திலிருந்து தான் நாம் கற்றுக்கொண்டிருப்போம்.
வடிகால் பணிகளால் மழையில் தென் சென்னை, கே கே நகர், தி நகர் போன்ற பகுதிகளில் ஒரு முன்னேற்றம் பார்க்கிறோம். அதிலும் ஹபிபுல்லா போன்ற சாலைகள் தப்பிக்கவில்லை.
ஆனால் வட சென்னையில் பல தெருக்களில் மழை நின்ற பிறகும் தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடியதை பார்க்க முடிகிறது.
ஆமா, ஜெயராம் வந்து கரெக்டா போட்டிருக்காரு.
ம்.
யாருக்கு வருது?
நீங்க தான் சொல்லணும் யாருக்கு விருதுன்னு.
யார் பழக்க தோசையில கேட்டேன்.
<laughs> ம்.
ஆமால, நமக்கு இப்ப இங்கே நம்ம அவார்டு கொடுக்குறோம்ல, யார் கொடுக்கலாம்? ஓகே, நம்ம வந்து நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு OPSக்கு வந்து கொடுத்துடலாம்.
ம். கொடுத்துடலாம் கண்டிப்பா.
OPS வந்து திருப்பி தர்ம யுத்தம் தான் பண்ணிட்டு இருக்கேன்னு இருக்காருல்ல, இதெல்லாம் கேட்கறப்ப நமக்கு ஆத்திரங்கள் வருது மக்களேன்னு விஜயகாந்த் டோன்ல தான் சொல்ல வேண்டியது இருக்கு.
ம். ஆமா. ஆமா. அவர் ஆதரவாளர்களுக்கே ஆத்திரங்கள் தான் வரும். ஏன்னா சும்மாவே வீட்டிலே இருக்காருல்ல, கொஞ்சம் வெளியே வாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா ஆமா, இது முக்கியமா அது வெளியே வராரோ இல்லையோ, இந்த தர்ம யுத்தம், இந்த தியானம் இதெல்லாம் கேட்டாலே நமக்கு ஆத்திரம் வருது.
ம். ம். ஆமா. புதுசா ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி ஏதாவது புதுசாவாவது கொண்டு வாங்க. ம்.
ஓகே, அதனால ஆத்திரங்கள் வருது. அவார்ட் கோஸ் டு OPS.
ம்.
சிறப்பு. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.